Madurai யிலிருந்து கொடைக்கானலை நோக்கி வேனில் சென்ற தவெக தலைவர் விஜயை பின்தொடர்ந்து செல்ல முயன்ற தொண்டர்களை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தவெக தலைவர் விஜய் தனது கடைசி திரைப்படமான ஜனநாயகன் திரைப்படத்தில் நடித்து வருகிறார். கொடைக்கானலில் உள்ள தாண்டிக்குடியில் நடைபெறும் இந்த திரைப்படத்தின் படப்பிடிப்பில் பங்கேற்பதற்காக நடிகர் விஜய் நேற்று Madurai விமான நிலையம் வந்தடைந்தார். முன்னதாக விஜயின் வருகையை அறிந்து விமான நிலைய நுழைவு வாயிலில் குவிந்த தவெக தொண்டர்களை போலீசார் தடுத்து நிறுத்தினர். அப்போது தங்களை விமான நிலையத்திற்குள் அனுமதிக்க கோரி தவெக தொண்டர்கள் போலீசாரோடு கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்பு அங்கிருந்து வேன் மூலமாக கொடைக்கானலுக்கு புறப்பட்ட தவெக தலைவர் விஜயை அக்கட்சியின் தொண்டர்கள் சாலையின் இரு புறங்களிலும் திரண்டு நின்று உற்சாகமாக வரவேற்றனர். அப்போது அத்துமீறிய சில தொண்டர்களை போலீசார் எச்சரித்தனர். இதன் பின்னரும் விஜய் சென்ற வாகனத்தை ஏராளமான தொண்டர்கள் இருசக்கர வாகனத்தில் பின் தொடர்ந்து செல்ல முயன்றனர். அவர்களை அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் தடுத்து நிறுத்தி அப்புறப்படுத்தினர். இதனால் இரு தரப்பினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. முன்னதாக Madurai விமான நிலையம் வந்த விஜயை வரவேற்க குவிந்த தவெக தொண்டர்களை போலீசார் அப்புறப்படுத்திய போது ஏற்பட்ட அசாதாரண சூழலால் தொண்டர்கள் பலர் தங்களது காலணிகளை அங்கேயே விட்டுச் சென்றனர். இதனால் Madurai விமான நிலையத்தின் முகப்பு பகுதியில் ஏராளமான காலணிகள் அங்கும் இங்குமாக சிதறி கிடந்தன. தவெக தொண்டர்களின் இந்த பொறுப்பற்ற செயலால் தூய்மை பணியாளர்கள் கடும் அவதிக்கு உள்ளாகியதோடு அவர்களின் பணிச்சுமையும் அதிகரிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது.
இதற்கிடையே கொடைக்கானல் மலைச்சாலையில் சென்று கொண்டிருந்த விஜயின் காரை பின்தொடர்ந்தபடியே தொண்டர்கள் சென்றனர். அப்போது விஜய் சென்ற வாகனத்தின் முன்பகுதி முற்றிலுமாக சேதமடைந்தது. விஜயின் வாகனம் சேதமடைந்ததற்கு காரணம் தொண்டர்களின் ஆரவாரமா அல்லது ஏதேனும் விபத்தா என குழப்பம் நிலவி வருகின்றது. திண்டுக்கலை அடுத்த சித்திரேவு பகுதியில் தவெக தலைவர் விஜய்க்கு தொண்டர் ஒருவர் கொடுத்த அன்பளிப்பை அவர் சாலையில் வீசிச் சென்றது தொண்டர்களிடையே சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜனநாயகன் திரைப்பட பிடிப்பிற்காக கொடைக்கானல் சென்று கொண்டிருந்த அவரை ஏராளமான வாகனங்களில் தொண்டர்கள் பின்தொடர்ந்து சென்றனர். அப்போது தொண்டர் ஒருவர் பை ஒன்றை எடுத்துக்கொண்டு விஜயின் காரை நோக்கி ஓடினார். பின்னர் பையை விஜயிடம் கொடுக்க முயன்றார். அப்போது கார் கண்ணாடியில் சிக்கிக்கொண்ட பையை விஜய் கையால் வெளியே தட்டிவிட்டார். விஜயின் இந்த செயல் தொண்டர்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.
மக்களே, thank you for overwhelming response. நம்ம G Square Aranya record breaking success of phase 1 sold out, அதுவும் வெறும் 56 ஹவர்ஸ்ல. உங்களுக்காக இப்போ phase 2 is open now. Launching G Square Aranya at Porur, bang on Chennai bypass service road. Villa plots ranging from 800 to 3800 square feet. Price on request only. To know more details, call 89399 89393.